நார்மலாக மோஷன் வந்து டெய்லி ஃப்ரீயாக போயிடணும். காலையில் எழுந்திரிச்சோடனே ஃப்ரீயாக போயிடணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில் எழுந்திரிச்சோடனே டீ குடிச்சு பார்ப்பாங்க, காஃபி குடிச்சு பார்ப்பாங்க, இல்லை சுடுதண்ணி குடிச்சு பார்ப்பாங்க. ஸோ கொஞ்ச நேரம் வாக்கிங் போய் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு நம்மளுக்கு மோஷன் வருதா ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி போகிறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து கான்ஸ்டிபேஷன் இருக்க ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ அதே போல் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு டைம் ஃப்ரீயாக போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு வாட்டி போய் போய் ஸ்ட்ரெயின் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மோஷன் வந்து ஒழுங்காக போகாது. ஸோ இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகிறது, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி போகிறது. ஸோ அதுவுமே வந்து ஏதாச்சும் மெடிசன்ஸ் எடுத்தால் தான் எனக்கு வருது, இல்லாட்டி வரமாட்டேங்குது. ஸோ இதனாலேயே வந்து எனக்கு தலை வலிக்குது. ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சொல்லுவாங்க. இல்லை பைல்ஸ் எனக்கு வர ஆரம்பிச்சிச்சு, அதுலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பைல்ஸ் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடுது. எனக்கு வந்து இல்லை மோஷன் போகும்போது ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்குது, இல்லை வலி இருக்குது, ஸோ வீக்கம் இருக்குது, ஸோ அந்த மாதிரிலாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மலச்சிக்கல் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அது ரொம்ப நாள் நீங்கள் விட்டீங்க அப்படிங்கும் போது கட்டாயம் அது பைல்ஸில் கொண்டு போய் விட ஆரம்பிக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குது அப்படிங்கும் போது ஸ்ட்ரெயின் பண்ணி போக ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி போனோம் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா ஆனல் ஃபிஷர் வந்து வர ஆரம்பிச்சிடும், அந்த கிழிச்சல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறோம் அப்படிங்கும் போது கிழிச்சல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அதுலேருந்து பார்த்தீங்க அப்படிங்கும் போது நம்மளுக்கு பைல்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ரொம்ப வீக்கம் வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு ப்ளீடிங் இருக்கும், சில பேருக்கு ப்ளீடிங் இருக்காது. ஸோ ரொம்ப வலி இருக்கும், வரவே முடியாது, ரொம்ப எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். மோஷன் போயிட்டு வந்தோன்னே தாங்க முடியாமல் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் பார்த்தீங்க அப்படிங்கும் போது ஒரு எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சதை வளர்ச்சியே வந்து நல்லாவே நம்மளுக்கு ஃபீல் பண்ணி பார்க்கலாம், சதை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு அதை தாண்டி பௌத்திரம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியும் வந்து வர ஆரம்பிக்கும். எங்கே நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன் ஸ்டார்ட் ஆகுது, அதை அப்படியே விடுறோம், நம்ம சரி பண்ணல அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து கொண்டு போய் விட ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து காலையில் என்ன பண்ணுங்க, ஒரு ஸ்பூன் நம்ம நெய் எடுத்துக்கலாம். ஸோ நெய் எடுத்துட்டு ஒரு அரை டம்ளர் வந்து வெந்நீர் குடிச்சிட்டு வரும்போது நார்மலாகவே வந்து மோஷன் போக ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப எனக்கு கான்ஸ்டிபேஷனாக இருக்குது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் வருது, அதுவே வந்து ரொம்ப கஷ்டம் அப்படிங்கும் போது நீங்கள் முன்னாடி நாள் நைட்டே வந்து ஒரு ஸ்பூன் நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதை டெய்லி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு மோஷன் வந்து நல்லாவே ஃப்ரீயாக போக ஆரம்பிக்கும்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R J R hospitals YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள்.